இறைவனே, இந்திரன் பல நாட்கள் அரிய தவத்தை செய்து வருந்தினான். பின்பு சரவண பொய்கையில் எழுந்தருளிய உனது அவதாரத்தை பார்த்து சொற்களால் சொல்லப்படுகின்ற எல்லா துன்பங்களையும் துறந்தவன் போல மகிழ்ச்சியடைந்தான். இந்திரன் பல தவங்களை செய்து கஷ்டப்பட்டு பல நாள் பல தவங்களை செய்து பலன் பெற்றுள்ளான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிறந்த உடனே அனைத்து துன்பங்களையும் துறந்துட்டு சந்தோஷமாக இருந்த ஒரு ஆள் தான் இந்த இந்திரன். அவனை போய் கொன்னுட்டீங்களே, கொஞ்சம் கருணை காட்டுங்கன்னு எங்கள் முருகர்கிட்ட சொல்கிறாங்க. காந்தல் மலரும் கடம்ப மலரையும் குரவ மலரையும் அணிந்த குமரன் குமரன் அருளே. ஸோ எங்கள் முருகனுக்கு வந்து மூன்று மலர்களை அணிந்து நிற்கும் தன்மையுடையவர். காந்தல் மலர், கடம்ப மரத்தின் மலர், குரவ மலரையும் அணிந்தவர். உனக்கு கொடுத்த தொண்டு செய்வதற்கான நேரத்தை எதிர்நோக்கி காத்திருந்த இந்திரன் நீ இவ்வாறு திருவிளையாடல் புரிவதை அறிய மாட்டான். தலைவரே, உங்களுக்கு தொண்டு செய்யத்தான் அவன் காத்திருந்தான். கொஞ்சம் உங்களோட திருவிளையாடலாம் அவனுக்கு புரியாத தந்தையை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வியாழ பகவான் அவர்கிட்ட கேட்கார். யாருனே முருகர்கிட்ட. நாராயணன் முதலிய சிறந்த தேவர்களாலும் தேடி காண முடியாத வேத முதல்வன் சிவபெருமான். அப்பெருமானும் உமாதேவியும் அவ்விருவரது சிறந்த அருளை பெற்றவனான சிலரும் அல்லாமல் உன்னுடைய திருவிளையாடலை அறிய தக்கவர் வேறு யார் உள்ளார்? ஒருவரும் இல்லை. போடு வியாழ பகவான் எங்கள் முருகருக்கு மேலே போட்ட விதை போடு. தந்தையே, உங்களோட திருவிளையாடலை மூணே பேரால் தான் கண்டுபிடிக்க முடியும். ஒன்று சிவபெருமான், ரெண்டாவது அம்மையார் உமையவள், மூணாவது நாராயணன். இந்த மூணு பேரை தவிர வேறு யாராலும் உங்களோட திருவிளையாடலை புரிஞ்சுக்கிட முடியும்? தலைவரே, கொஞ்சம் திருவிளையாடலை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க எங்கள் முருகர்கிட்ட வியாழ பகவான். சூப்பர். நாங்கள் சிற்றறிவு உடையவர்கள். பற்று கொண்ட பாசத்தையும் அதனால் பாதிக்கப்பட்ட ஆன்மாவையும் வேறாக பிரித்து இத்தன்மையது இத்தன்மையது என்று அறியாதவர்கள். எங்களுக்கு சிறு புத்தி, உங்கள் அளவுக்கு பெரிய புத்தி இல்லை. உண்மை அதுதான், உண்மை அதுதான். ஏன்னா அவரோட திருவிளையாடல், அவருக்கு அந்த உயிரை கொல்றது, திருப்பி கொடுக்குறது எல்லாம் அந்த பெரிய ஞானம். தேவர்களுக்கு கொடுக்குற அளவுக்கு ஞானம் அவருக்கு தான் உண்டு. நமக்கு அவ்வளோ ஞானமும் இல்லை. அவ்வளோ பெற்ற ஞான அறிவு பெற்ற என் திருவருள் முருகனே, தயவு செய்து கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள். அதனால் பாசம் என்னும் குற்றத்தை தவிர்க்க முடியாதவர்களாக திகழ்கின்றோம். பாசம் எங்களுக்கு பாசத்தால் எதுவுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் கருணை காட்டுங்க. இத்தகையவனான நாங்கள் எல்லாம் உன்னுடைய திருவிளையாடலை ஆராய்ந்து உணர வல்லவர்களோ வல்ல வல்லவர்கள் அல்லோம்.
உன்னோட திருவிளையாடல்களை ஆராய்ந்து பார்க்கும் அறிவு கூட எங்களுக்கு இல்லை, கொஞ்சம் கருணை கொள்ளுங்கள் தந்தையே அப்படிங்காரு. ஆகையால் தேவர்களுக்கு அரசனான இந்திரன் முளை முழுமையான ஞானம் இல்லாமல் உன் உங்களுடைய திருவிளையாடல்கள் தீயவை என்று எண்ணி கொடும் போர் செய்தான். நீ அவனுக்கு முறைப்படி தர வேண்டிய தண்டனையை தந்துள்ளாய். தந்தை, அதுக்காக நீங்கள் பண்ண தப்புலாம் சொல்லலை. உன் நீங்கள் யார், அவன் யார்? நீங்கள் பண்ணுற திருவிளையாடல் ஞானம் கூட இல்லாதனால அவன் துன்புற்றான், செத்து போனான். இப்போ அது அவனோட பிழை, அதை நான் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்ட்டு. எப்படி மற்றுள்ள தேவர்களும் உன்னுடைய போரிட்டு போரிட்டு தன் உயிரை இழந்தனர். அவர்கள் அவ்வாறு அழிந்ததும் அறிவில்லாமையால் தான். உங்களோட ஞானத்தையும் உங்களோட திருவிளையாடலையும் அறியாத அந்த அறியாமையால் தான் அவங்களும் செத்து போயிட்டாங்க. அப்படின்னு சொல்லுவாங்க, தேவர்களும் அழிந்ததுக்கு காரணம் அறியாமை, கல்வி இல்லாமை. அதனால தான் தவம் பெரும் தவம் செய்திருந்தாலும் தவம் வந்துட்டு நான் பெரிய ஞானின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா ஞானியும் நல்ல தவம் புரிந்து நாம் வீரன், கடவுள், தேவேந்திர தேவேந்திரன் என்னும் பட்டமே பெற்றிருந்தாலும் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது, அறிய வேண்டியது அதிகம் உள்ளது என்று இதிலிருந்து சொல்கிறார்கள். பெற்ற தாய் தந்தையரை தவறு செய்த பிள்ளைகளை கொன்றுவிட்டால் அவர்களுடன் கருணை காட்டுவோர் வேறு யார் உள்ளார்? எவரும் இல்லை. தந்தையே, உங்களோட பிள்ளைகள் நாங்கள். குழந்தைங்க தப்பு பண்ணால் க பெற்ற தாய் தந்தை கொன்று விட்டால் என்ன பண்ணுறது? மன்னித்து அருளுங்கள், பொறுத்து அருளுங்கள் தந்தையே என்று பொறுத்து அருளுங்கள் சொல்கிறோம். ஞான வடிவானவாகிய தலைவனே, ஞான வடிவான தலைவனே, வடிவமே அறிவு. எங்கள் தலைவருக்கு உடம்பு ஃபுல்லாக அறிவுடா, அப்பேற்பட்ட ஞானம். நம்மளாம் ஒரு தூசி கூட இல்லை, அவ்வளோ ஞானம் பெற்றவர். சரபம் என்னும் பெயரை உடைய அழகு மிகுந்த சிறகுகளை பெற்ற பறவைகளின் தலைவன், சிங்கம் போன்ற வலிமை பொருந்திய விலங்கினை கொல்வதே அல்லாமல் மின்மினியை கொல்வது வீரமாகுமா? ஆகாது. தந்தையே, நீங்கள் யாரு? சரபம் என்னும் பெயர் கொண்ட வீரமிக்க அழகு சிறகுகளை கொண்ட பறவைகளின் தலைவன். அதாவது மயிலுக்கு சரபம் என்று இன்னொரு பேருன்னு சொல்கிறார். நீங்கள் உங்களுக்கு வாள் சண்டை போர் செய்யணும்னா நீங்கள் யாரை கொல்லணும்? சிங்கங்களை கொண்டு வேட்டையாடணும். இந்த மின்மினி பூச்சியால் கொன்னதுனால என்ன பலன் உண்டு தந்தை? இதெல்லாம் மின்மினி பூச்சிகள், நீங்கள் சிங்கத்தோட போகிற ஆள். இந்த மின்மினி பூச்சிகள்லாம் வேண்டாம் தலைவரே. சூப்பர் அழகாக பேசியிருக்காருப்பா முருகரை பார்த்து. கருணை என்னும் பண்பில் கடல் போல இருப்பவனே, கடல் போல கருணை உள்ளவரா எங்கள் தந்தை. ஆமாம், உண்மை. எங்களை துன்புறுத்துகின்ற சூரபத்மன் முதலிய அசுரர்கள் வேரோடு அழியும்படி கொள்வாயாக. தந்தையே, இவங்களெல்லாம் விட்டீங்களே, கொண்டீங்களே, பட் ஆனால் எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க இந்த சூரபத்மனை போட்டு தள்ளுங்க ப்ளீஸ். ரெக்வஸ்ட்டை பாருங்கள். அத்துடன் பொது போதுமான போதுமான ஞானம் இல்லாத எளியவர்களும் உன்னுடைய திருவடிகளை எப்பொழுதும் மறக்காமல் உன்னிடம் பேரன்பு கொண்டவர்களுமான இந்த தேவர்கள் செய்த குற்றத்தை பொறுத்தருள்க. உன்னால் அந்த ஞானம் இல்லாத எங்களுக்கு உன்னுடைய திருவடிகளை என்றும் பற்றியுள்ள எங்களை கொஞ்சம் பொறுத்தருள்க தந்தையே. மன்னிக்க சொல்லலை, பொறுத்தருள்க தந்தையே. தப்பு பண்ணால் தண்டனை உண்டு, ஆனால் கொஞ்சம் பொறுத்தருள்க தந்தையே, தந்தையே கொஞ்சம் பொறுத்தருள்க தந்தையே. தன் மீது பராம் பரமாக பொருந்திய பாரமாக பொருந்திய வணிரை வணிகரை தாங்கி அவர்களை பல வழக்கங்களை தருகின்ற கப்பல், அந்த கப்பலினால் பயனடைய வேண்டிய வணிகர்கள் அதை கவிழ்த்து விட்டால் இறப்பது உறுதி. அந்த வணிகர்களைப் போல உன் மூலம் பெறுகின்ற சிறப்பினை உடைய தேவர்கள் உன்னிடம் போரிட்டு அப்போரில் இறந்து போனார்கள். எப்படி எங்கள் தந்தை வந்து, என் அன்பு தந்தை கப்பல், பெரும் கப்பல், அதில் ஏறி பயணம் செய்கின்றவர்களே இந்த தேவர்கள். இந்த தேவர்கள் கப்பலுடன் போராடலாமா? போராடினால் என்ன, நடுக்கடலில் வீழ்வது உறுதி அப்படின்ட்டாங்க. அப்படி இவங்க பண்ணி கீழே விழுந்துட்டாங்க. தந்தையை மன்னித்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானே, எவரும் வணங்கத்தக்க உன் திருவடிகளுக்கு திருவடிகளுக்கு தொண்டா தொண்டாற்றும் அடியவர்களான இத்தேவர்கள் அறியாமல் செய்த குற்றத்தை மனதில் இருத்தி கொள்ள வேண்டாம். எளிய பிள்ளைகள் கூட உங்களோட திருவடிகளை வணங்க முடியும். அப்பேற்பட்ட குணம் முடிந்த எம் பெருமானே, இந்த சிறு பிள்ளைகள் செய்ததை கொஞ்சம் பொறுத்தருள் தந்தையே. இறந்துவிட்ட இந்த தேவர்களை உணர்வு பெற்று இங்கே எழுதுகின்ற வகையில் அருள் புரிக என்று வியாழ பகவான் வணங்கி வேண்டினார். இப்படி இறந்து கிடக்கின்ற தேவர்களை கொஞ்சம் அவங்கள எழுப்பிவிடுங்க தந்தையே அப்படிங்கிறார். பொன் நிறத்தை பெற்றவனான வியாழம் முனிவன் இச்சொற்களை கூறி வேண்டிக் கொள்ள முதல்வனுக்கும் முதல்வனாகிய முருகன் கூறு முருநகை செய்தான். உடனே தேவலோகத்து அரசனான இந்திரன் முதலான தேவர்களுக்கும் மதமயக்கத்தை உடைய ஐராவண யானையோடு அப்பொழுதே உயிர் பெற்று எழும்படி திருவருள் புரிந்தார்.
வியாழ பகவான் பொன் நிறத்துடன் இருப்பார். இது வந்து ஒரு குறி. ஸோ பொன் நிறம் உடையவர் வியாழ பகவான். ஸோ தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இவ்வளோ நேரம் வியாழ பகவான் சொன்னது அடே இந்திரன் ஒரு பொண்ணு சிரிப்பாடே அந்த பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் அப்படியே உயிர்ப்பிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர்களோட சேர்த்து ஐராவர யானையும் உயிர்ப்பிக்கிறார். எழுதுங்க எழுதுங்க. ஸோ இத்தகைய திருவிளையாடல்கள் எங்கள் திருமுருகன் செய்து விட்டார்.